ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் மார்னிங் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்னும் மார்னிங் வந்து சாம்பார் வைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் புடலங்காய், வழுதுனங்காய், வெள்ளரிக்காய், அப்புறம் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு குக்கரில் பருப்பு எடுத்து அதை வந்து நல்லா வாஷ் பண்ணி ஒரு ஃபோர் நாலு அல்லது அஞ்சு தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எல்லா காய்கறியும் அதில் நான் வந்து அரிஞ்சு போட்டுச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அரிஞ்சு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து நான் அதில் ஆட் பண்ணி இப்போ வந்து குக்கரில் வந்து நான் வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வேக வச்சுட்டு இப்போ வந்து கொஞ்சம் நேற்று கழுவி வச்ச பாத்திரம் இருந்தது, அதை எடுத்து நான் வந்து அந்த ஸ்டாண்டில் வந்து பாத்திர ஸ்டாண்டில் அடுக்கி வைக்க வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக வந்து சாம்பார் ரெடியாகி வச்சு அதில் வந்து நான் வந்து மிளகுத்தூளும் அப்புறம் வந்து கொஞ்சம் காயத்தூள், அப்புறம் வந்து பின்ன வந்து கொஞ்சம் வந்து சாம்பார் மசாலா தூளை ஆட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிட்டு வந்து இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த இது மல்லி இலை போட்டு இறக்கினா வந்து சூப்பராக சாம்பார் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் வந்து சாம்பார் வந்து இது வந்து மார்னிங்க்கும் ஆஃப்டர்நூனுக்கும் வந்து தான் நான் வந்து சேர்த்து தான் வந்து சாம்பார் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் ஆஃப்டர்நூனுக்கு வந்து நேற்று வந்து சுட்ட வந்து தோசை இருந்து இப்போ வந்து இந்த நேற்று அரைச்ச தோசை மாவு இருந்து அதை வச்சு தோசை வந்து இன்னும் ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் அப்புறம் வந்து காய்கறி சாம்பார் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து மார்னிங் வந்து எங்கள் வீட்டில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். சென்னை, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி இந்த ஏரியாவில் எல்லாம் வந்து மழை பெய்துட்டே இருந்து இப்போ வந்து அந்த வெள்ளம் பெருவிட்டே இருந்து வெள்ளம் கெட்டி இருந்து நிறைய மக்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் இருந்தாங்க. எல்லாரும் வந்து சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகியாச்சு. இப்போ வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து வாழைக்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காய் வந்து எடுத்து அதை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சம் வெண்டைக்காய் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கு வெண்டைக்காய்க்கும் வாழைக்காய்க்கும் தேவையான உள்ளி, வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு பேருக்கும் ரெண்டுக்கும் தேவையான மசாலா வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மசாலா எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து குக்கரில் இது இப்போ வந்து சாதம் வந்து வெந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து வாழைக்காய் துவரன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கினோட வந்து நம்ம வேக வச்சு எடுத்த வந்து வாழைக்காய் போட்டு வத இந்த நம்ம அதில் வதக்கும். இதில் வந்து வாழைக்காயில் வந்து நான் உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தான் வேக வச்சுருந்தேன். அப்புறம் வந்து இதில் என்ன மசாலானா தேங்காய், வத்தல், ஜீரகம், நல்ல மிளகு அதெல்லாம் போட்டு சதைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலாவை போட்டு பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நெக்ஸ்ட்டு வந்து வெண்டைக்காய்க்கு வந்து வெங்காயம் போட்டு வதக்கி அப்புறம் வந்து வெண்டைக்காயை போட்டு வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். வெண்டை வெண்டை வதங்கினதும் வந்து இப்போ வந்து அதில் வந்து சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பச்சை மிளகாய், அப்புறம் வந்து சின்ன அந்த இந்த இது பூண்டு, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், தேங்காய் போட்டு வச்ச தான் தேங்காய் போட்டு சதைச்சி தான் வந்து நான் வந்து மசாலா ரெடி பண்ணி அதே போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஆஃப்டர்நூனுக்குள்ள ஒர்க் எல்லாம் வந்து முடிஞ்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணிருக்கேன்னு பார்க்கல. ஆஃப்டர்நூனுக்கு சாதம் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து முட்டை வந்து வேக வச்சு எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து இந்த இது வெண்டைக்காய் வந்து வறுவல் வந்து பண்ணி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் வந்து பச்சை மிளகு போட்டால் பச்சையாக தான் இருக்குது. ஆனால் அதில் வந்து நான் வந்து அந்த பச்சை மிளகாய் வந்து பழுத்ததுக்கு வந்து சிவப்பு கலர் இருந்து அதான் அந்த இதில் இருக்குது. அடுத்தது வந்து அந்த பேய வாழைக்காய் வந்து வறுவல் வந்து பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து அப்போ காலையில் வச்ச சாம்பார் இதுதான் வந்து இன்னும் ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ வந்து கிச்சனெல்லாம் நீட்டாக வந்து தொடச்சி எல்லாமே ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஃபஸ்ட் டைம் என்னுடைய சேனலை பாக்கியதாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.